வணக்கம். இரண்டாம் வகுப்பு-தமிழ்-முதல் பருவம் தமிழ் சொல் அறிந்து பயன்படுத்துவோம். தமிழ் சொற்களை ஒவ்வொரு பொருளுக்குமே தமிழ் சொற்கள் இருக்குது. நம்ம இப்போல்லாம் பேச்சு வழக்குகளுக்கு என்ன பண்ணுறோம்? ஆங்கில சொற்களை பயன்படுத்துகிறோம். தூய தமிழ் சொற்களை பயன்படுத்தி எந்த பொருளுக்கு என்ன பெயர் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இது என்னது? பென்சில். பென்சிலோட உண்மையான தமிழ் பெயர் என்ன அப்படின்னா கரிக்கோல். யாருக்காவது இதெல்லாம் தெரியுமா? தெரியாது. இப்போ தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பென்சிலுக்கு தமிழ் பெயர் கரிக்கோல். இது என்னது? எரேசர். ஆமாவா? இதோடைய தமிழ் பெயர் அழிப்பான். அழிப்பான். இது ஷார்ப்னர். அதனுடைய தமிழ் பெயர் துருவி. என்னது? துருவி. இது என்னது? Colour pencils. Colour பென்சிலுக்கான தமிழ் பெயர் வரைமெழுகு. வரை மெழுகு. அடுத்தது இது என்னது? Identity card. Identity card அதோடைய தமிழ் பெயர் அடையாள அட்டை. அடையாள அட்டை. இது என்னது? பேக், ஸ்கூல் பேக். அதோடைய தமிழ் பெயர் புத்தகப்பை. புத்தகப்பை. இது என்னது? Board, black board. Tamil பெயர் கரும்பலகை. கரும்பலகை. இது கேலண்டர். இந்த படம் என்னது? கேலண்டர்னு சொல்லுவோம். அதோடைய தமிழ் பெயர் நாள்காட்டி. என்னது? நாள்காட்டி. இது என்னது? ஃபேன். தமிழ் பெயர் மின்விசிறி. இது டேபிள். தமிழ் பெயர் மேசை. இது கிரவுண்டு, பிளே கிரவுண்ட், விளையாட்டு திடல். தமிழ் பெயர் என்னது? விளையாட்டு திடல். இது என்னது? ரோடு, சாலை அப்படின்னு சொல்லி தமிழில் தமிழ் சொல் என்னது? சாலை. நம்ம சாலைனா சொல்வோம், ரோடு ரோடுன்னு தான் சொல்வோம். ஆமாவா? ஸோ சாலை. தமிழ் பெயர்களை அறிந்து அதன்படி நம்ம என்ன பண்ணோம்? இனிமேல் பயன்படுத்தலாம். இது என்னது? கேட், வாயில் கதவு. வாயில் கதவு. கேட்டுக்கு தமிழ் பெயர் வாயில் கதவு. இது என்னது? காம்பவுண்ட்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? வீட்டை சுற்றி காம்பவுண்ட் கட்டியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அதாவது மதில். அதுக்கு தமிழ் பெயர் என்ன? மதில். அடுத்தது இது என்னது? ஜூஸ். ஜூஸ் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா பழச்சாறு. ஜூஸுக்கு தமிழ் பெயர் பழச்சாறு. இது என்னது? ஃப்ரூட் ஜாம்ஸ் இருக்கு இல்லையா, பழப்பாகு. அதனுடைய தமிழ் பெயர் பழப்பாகு. அந்த லா அழுத்தி சொல்லுங்க, சிறப்பு லகரம் லா, பழப்பாகு. ஃப்ரூட் ஜாமுக்கு தமிழ் பெயர் பழப்பாகு. இது என்னது? Chips items. Chips items என்னன்னு சொல்லணும் அப்படின்னா வறுவல். வறுவல். இது என்னது? சாஃப்ட் ஃபன். ஆமாவா, பன் தானே. அதோடைய தமிழ் பெயர் மெது ரொட்டி. என்னது? மெது ரொட்டி. அடுத்து இது பாருங்க, ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீமோட தமிழ் பெயர் என்ன அப்படின்னா பனிக்கூழ். என்னது? பனிக்கூழ். இது என்னது? Water bottle. Water பாட்டிலோட தமிழ் பெயர் தண்ணீர் புட்டி. தண்ணீர் புட்டி. சரிங்களா? அடுத்தது பாருங்க, தமிழ் சொற்கள் எல்லாம் பார்த்தோம் இல்லையா? அடுத்தது வந்த பாதை. வந்த பாதையில் முதல்ல கொடுத்துருக்க டாபிக் என்ன அப்படின்னா முதல் எழுத்தை மாற்றி பறவையின் பெயரை உருவாக்குக. இங்கே ஒரு சில வார்த்தைகள்லாம் கொடுத்துருக்காங்க. இதோட முதல் எழுத்துக்களை மாற்றி இங்கே இருக்க பறவையோட பெயர் வர மாதிரி நம்ம எழுதணும். சரிங்களா? எழுதுவோமா? ஃபஸ்ட்டு இது என்னது? பேருந்து. பேருந்து அப்படின்றதோட முதல் எழுத்து என்ன? பே. அந்த பேவை எடுத்துட்டு அந்த எழுத்தை மாற்றிட்டு வேற ஒரு எழுத்து போட்டு இங்கே இருக்க பறவையோட பெயர் வரணும். அப்போ எந்த எழுத்து போட்டால் வரும் சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்த பருந்து வரும். பேருந்தில் பே எடுத்துட்டு பா போட்டோம்னா என்ன வரும்? பருந்து. இந்த மாதிரி கிடைக்கும். இதே மாதிரி ஒவ்வொன்றும் வா, வாளியில் வா எடுத்துட்டா என்ன வரும்? கிளி. மத்து, மா எடுத்துட்டா வா போட்டோம்னா வாத்து. மேகம், மே எடுத்துட்டு கா போட்டோம்னா காகம். சந்தை, சா எடுத்துட்டு ஆ போட்டோம்னா ஆந்தை. சரிங்களா? பாருங்க, அதுக்கான சரியான விடைகளை நான் கொடுத்துருக்கேன். பேருந்துக்கு பதிலாக பருந்து, வாளி, கிளி, மத்து, வாத்து, மேகம், காகம், சந்தை, ஆந்தை. இதில் இருக்க பறவைகள் பெயரே வந்துருச்சு பார்த்தீங்களா? பருந்து, கிளி, வாத்து, காகம், ஆந்தை. இந்த மாதிரி பெயரை மாற்றி உருவாக்கியிருக்கோம்.
அடுத்தது முதல் எழுத்தை நெடிலாக மாற்றி புதிய சொல் உருவாக்குக. இங்கே பாருங்கள், ஒரு சில சொற்கள் கொடுத்துருக்காங்க. அதில் இருக்க முதல் எழுத்தை எடுத்துட்டு நெடில் எழுத்தாக போட்டு நம்ம என்ன பண்ணணும்? ஒரு சில சொற்களை உருவாக்கணும். உருவாக்கலாமா? ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? கல். ஆமாவா? கல்லில் காய் எடுத்துட்டு கா போட்டோம் அப்படின்னா அது என்னவா மாறிடும்? கால்னு வரும் இல்லையா? முதல் எழுத்தை நெடில் எழுத்தாக மாற்றிட்டோம், கா அப்படின்னு சொல்லிட்டு. காவோடைய அதே நெடில் எழுத்து கா, கால் வந்துருச்சா? அந்த கால் படம் இருக்குது பார்த்தீங்களா? அதை எடுத்து எழுதியாச்சு. அடுத்தது இது என்னது? குடை. குடை கூ, குறில் கூ எடுத்துட்டு நெடில் கூ போட்டோம் அப்படின்னா கூடை அப்படின்னு கிடைக்கும் நம்ம. ஸோ இந்த கூடை. இதே மாதிரி அடுத்தது பனை, பானை, நகம், நாகம், நாகப்பாம்பு, மலை, மாலை. இந்த மாதிரி நாம் எழுதணும். பாருங்க, நான் அதுக்கான சரியான விடைகளை எழுதியிருக்கேன். கால், கூடை, பானை, நாகம், மாலை. அதற்கான படங்களும் இங்கே இருக்குது பாருங்கள். கால், கூடை, பானை, நாகம், மாலை. இந்த மாதிரி நீங்களும் எழுதிக்கோங்க. அடுத்தது படத்திற்கு பொருத்தமான சொல்லை எடுத்து எழுதுக. கீழே படம் இருக்குது, அதற்கு இரண்டு சொற்கள் கொடுத்துருக்காங்க. அதில் சரியான சொல்லை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. இது என்ன படம்? ஒரு விலங்கோட வால். இதுக்கு எந்த இல் வரும்? வால், வால் எது வரும்? ஃபர்ஸ்ட் ஒன் ஆமாவா? அதை எடுத்து இங்கே ரைட் பண்ணிக்கணும். புலியுடைய வால். இது வந்துட்டு வீசக்கூடிய வால், அதாவது ஆயுத கருவிகளாக யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த வால் தான் இதுக்கு. அடுத்தது புலி, புலி. இது என்ன படம்? இதுக்கான லீ எந்த லீ? புலி, புலி. எது வரும்? செகண்ட் ஒன் ஆமாவா? புலி. அடுத்து இது என்னது? கோழி. அப்போ இதுக்கான விடை இது கோழி. வெள்ளம், வெள்ளம். பள்ளி, இந்த பள்ளி வரணும். மலை, இந்த மலை. சரிங்களா? பாருங்க, அதற்கான சரியான விடைகளெல்லாம் நான் கொடுத்துருக்கேன். வாள், புலி, கோழி, வெள்ளம், பள்ளி, மலை. நான் என்ன எழுத்துக்கள் லகரம் லா லகரமெல்லாம் மாற்றி போட்டிருக்கணும், அதே மாதிரியே சரியான விடையை நீங்களும் எழுதிக்கோங்க.
அடுத்து நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பகுதி இரண்டாம் எழுத்தை நீக்கி புதிய சொல் உருவாக்குக. ஒரு சொல்லு அதில் இருக்க இரண்டாவது எழுத்தை நீக்கணும். இங்கே பாருங்கள், பஞ்சு, ப இஞ்சு, பஞ்சுன்னு மூன்று எழுத்துக்கள். இதில் இஞ்சு அப்படின்ற ஒரே ஒரு நான் இரண்டாவது எழுத்தை நீக்கிட்டு முதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் சேர்த்து பசு. பாருங்கள், ப சு, பசுன்னு நம்ம ஒரு புதிய சொல் உருவாக்கியிருக்கோம். இதே மாதிரியே மற்ற வார்த்தைகளும் உருவாக்குவோம், சொற்களையும். ஆவணின்னு இருக்குது. அப்போ இரண்டாவது எழுத்து ஆ முதல் எழுத்து, வா இரண்டாவது எழுத்து, அதை நீக்கிடணும். நீக்கிட்டு மீதி இருக்க எழுத்துக்களை அப்படியே எடுத்து எழுதணும். ஆணி. அதுக்கு அடுத்தது சட்டை. அப்போ இதில் இரண்டாவது எழுத்து எது? இட். அப்போ அதை எடுத்துட்டோம்னா என்ன வரும்? சடை. பகல். இதில் இரண்டாவது எழுத்து கா, அதை நீக்கிட்டா பல், ப இல் பல். அடுத்தது பாடல். இரண்டாவது எழுத்து டா, அதை நீக்கிட்டா பால். அடுத்து தவளை. இரண்டாவது எழுத்து வா நீக்கிட்டோம்னா தலை, த லை, தலை. இதில் இருக்க படங்கள் எல்லாம் இங்கே இருக்கா பாருங்கள். ஃபஸ்ட்டு பசு இருக்குது, அதுக்கு அடுத்தது ஆணி, அடுத்தது சடை, அடுத்தது பல், அதுக்கப்புறம் பால், கடைசியாக தலை. சரிங்களா? பாருங்கள், அதற்குரிய சரியான விடைகளை சரியாக எழுத்து பிழை இல்லாமல் கொடுத்துருக்கேன். ஆணி, சடை, பல், பால், தலை. ஃபஸ்ட்டு பசு, பசு, ஆணி, சடை, பல், சாரி பல், பால், தலை. அடுத்தது சொல்லுக்குள் மறைந்திருக்கும் சொல்லை கண்டுபிடித்து எழுதுக. சொல்லுக்குள்ள மறைஞ்சிருக்க சொல்லை கண்டுபிடிச்சு எழுதுக. உதாரணமாக பாருங்கள், பலகை. இதில் கை அப்படின்ற ஒரு சொல் மறைஞ்சிருக்கு. ஸோ இந்த கை எடுத்து எழுதி அந்த சொல்லை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதே மாதிரியே நம்ம மற்றவையும் கண்டுபிடிக்கணும். முதலாவது இருக்கிறது பாருங்கள், மாமரம். இதில் எது? மரம் அப்படின்றது ஒரு புதிய சொல். ஆமாவா? மாமரம். இதில் மரம் அப்படின்றது ஒரு புதிய சொல்ல, அதை எடுத்து மரம் அப்படின்னு சொல்லி இங்கே எழுதிக்கலாம். அடுத்தது வவ்வால். இதில் எது ஒரு புதிய சொல் உருவாக்குங்க? வால்.
கண்ணாடி, கண் மட்டும் எழுதலாம். விண்மீன், மீன், மீன் மட்டும் எழுதிக்கலாம். இந்த மாதிரி புதிய சொல்லை நம்மளாம் கண்டுபிடிச்சி எழுதுகிறோம். பாருங்கள், சரியான விடைகளை கொடுத்துருக்கேன். மரம், வாள், கண், மீன். இந்த மாதிரி நீங்களும் எழுதிக்கோங்க. இறுதியாக சொற்படிக்கட்டுகளை நிரப்புக. சொற்படிக்கட்டுகளை நிரப்புக. இங்கே பாருங்கள், அதனுடைய எழுத்துக்கள் ஒரே மாதிரியே தான் இருக்குது. கடைசியாக கை கை கைன்னு இந்த மாதிரி இருக்குது. ஆனாலும் சொற்படிக்கட்டுகள் உருவாக்கியிருக்காங்க. பாருங்கள், கை, புகை, பலகை, மல்லிகை, தும்பிக்கை, இந்த மாதிரி. பூ, பூனை, பூட்டு, பூச்செடி, பூச்செண்டு. அதாவது இது முதல்ல ஆரம்பிக்கிற எல்லா எழுத்தும் ஒன்றே தான், ஆனால் வேறு வேறு வார்த்தைகள். இதில் கடைசியாக முடியக்கூடிய எழுத்துக்கள் எல்லாமே ஒரே எழுத்து தான், ஆனால் வேறு வேறு வார்த்தைகள், சொற்கள். ஆமாவா? இதே மாதிரியே நம்மளும் இந்த பக்கம் பாருங்கள், முடியக்கூடிய ஒரு இது எடுத்துக்காட்டாகவும் ஆரம்பிக்கக்கூடியது ஒன்றும் எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க. இதை நம்ம நிரப்பணும். மை, இரண்டு எழுத்து சொற்கள் மைன்னு முடியணும். என்ன எழுதலாம்? ஆமை. மூன்று எழுத்து சொல் மைன்னு முடிகிற மாதிரி நன்மை, இந்த மாதிரி எழுதலாம் இல்லையா? அடுத்தது முதல் எழுத்து வா வான்னு தான் ஆரம்பிக்குது. இங்கே பாருங்கள், வா வான்னு கூப்பிடுறது. அடுத்தது வா, வாள். அடுத்ததும் வா, மூன்று எழுத்து சொல் வாசல், அந்த மாதிரி எழுதலாம் இல்லையா? பாருங்க, சொற்படிக்கட்டுகளை நான் நிரப்பியிருக்கேன். ஆமை, நன்மை, வாள், வாசல், இந்த மாதிரி நீங்களும் நிரப்பிக்கோங்க. நன்றி.